Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்துட்டு நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னா, சிங்கில் இருக்கிற உப்பு கரை, ரொம்ப நாளாக இருக்கிற உப்பு கரையை எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்க்கலாங்க. நான் வந்து ஒரு க்ளீனர் வச்சு யூஸ் பண்ணுறேங்க. இது வந்து நான் நார்மலாக ஒரு ஹார்ட்வேர் ஷாப்பில் போயிட்டு கேட்டு வாங்கினது. இது எந்த ப்ரமோஷனும் கிடையாதுங்க. உப்பு கரை போகிறதுக்கு ஏதாவது லிக்விட் இருந்தால் கொடுங்கன்னு சொல்லி நான் கேட்டு வாங்கினேங்க. அவங்க தந்தது வந்து இந்த ரூஃப் செராமிக் க்ளீனருங்க. இது வந்து டைல்ஸு, செராமிக்கு, அப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த கிரைனெட்டு எல்லாமே இருக்கிற கரையெல்லாம் போகிறதுக்குமே யூஸ் பண்ணலாங்க. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் 2 வருஷமாக யூஸ் பண்ணுறேன். அதாவது கண்டினியூஸாக யூஸ் பண்ணுறது இல்லைங்க, ஒரு 6 மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து யூஸ் பண்ணுறேங்க. இது வந்து இப்போ கீழே வீட்டில் இருக்கிற சிங்க்குங்க. இது வந்து ரெண்ட்டுக்கு இருந்தவங்க காலி பண்ணிட்டு போனதுக்கப்புறமா நான் இந்த சிங்க் ஏரியாவை க்ளீன் பண்ணுறேங்க. என் ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் கத்தி வச்சு சுரண்டி பார்த்தாரு. அந்த உப்புக்கரை வந்து அந்த அளவுக்கு போகலைங்க, அது போகாது. எங்கள் ஊரில் இருக்கிற தண்ணி வந்து கொஞ்சம் உப்பு ஜாஸ்தி தான். ஆனால் இந்த அளவுக்கு கரை பிடிக்காமல் இருக்கணுன்னா நம்ம அடிக்கடி வந்து அந்த டெய்லி கழுவுறப்போ அந்த சிங்கில் பாத்திரத்தை கழுவிட்டு அந்த சிங்க்கு கழுவி விட்டோம்னாலே உப்பு கரை பிடிக்காது. ஆனால் இவங்க அதை வந்து கழுவவே இல்லைங்க. பார்த்திங்கன்னா குட்டி மூடியில் ஒரு மூடி தான் ஊற்றி நான் வந்து அந்த நிறையா இருக்கிற இடத்துல கையால் தான் தேய்ச்சி விட போகிறேங்க. பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த நுரை வந்து வரும். கையால் தான் தேய்ச்சி விடுறேன். இது வந்து எனக்கு அலர்ஜியெல்லாம் ஆகிறதில்ல. உங்களுக்கு அலர்ஜி ஆகும் அப்படின்னா வந்துட்டு நீங்கள் வந்து க்ளவுஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இது வந்து கொஞ்சம் நெடியும் ஏறுங்க. வீடு ஜன்னலெல்லாம் வந்து முடிஞ்ச வரைக்கும் திறந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து க்ளீன் பண்ணுங்கள். நான் பாத்ரூமுமே கீழே இருக்கிற டைல்ஸு அந்த கதவுக்கு எல்லாமே வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா இந்த க்ளீனர் வச்சு க்ளீன் பண்ணுவேன். இப்போ இது நான் கையால் தான் அப்ளை பண்ணுறேங்க. ஃபஸ்ட்டு இந்த க்ளீனரை யூஸ் பண்ணுறப்ப ட்ரையாக இருக்கணுங்க அந்த ஏரியா. அப்போ வந்து நீங்கள் இதை வந்து க்ளீன் பண்ண யூஸ் பண்ணுங்கள். இப்போ வந்து ஃபுல்லாகவுமே அந்த க்ளீனர் வந்து ஊற்றி நான் வந்து கையால் தேய்ச்சி விட்டுருக்கேங்க. இதுக்கப்புறமா நார்மலாக நம்ம ஒரு 10 நிமிஷம் ஊறினதுக்கப்புறமா நார்மலாக நம்ம அந்த பாத்திரம் கழுவுவோம் இல்லைங்களா, ஸ்க்ரப்பரு, அதை வச்சு தேய்ச்சி தண்ணியில் கழுவுனீங்கனாலே பளிச்சுன்னு போயிடுங்க. நான் வந்து பாத்திரம் கழுவிட்டு இருந்து பழைய ஸ்க்ரப்பர் வச்சு தான் இதை வந்து தேய்ச்சிருக்கேன். ரொம்பலாம் அழுத்தம் கொடுத்து தேய்க்க தேவையில்லைங்க, போயிடும். இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா இதே மாதிரி உப்புக்கரை வந்துட்டு கிராசரிஸ் வைக்கிறோம் இல்லைங்களா ஷெல்ஃபு, அந்த ஷெல்ஃப்லேயுமே இருக்குது. அதை வந்து நான் உங்களுக்கு வந்து தேய்ச்சி காமிக்கிறேங்க, எப்படி போகுது அப்படின்னு வந்து பார்க்கலாம். பார்த்திங்கன்னா அந்த ஷெல்ஃபில் வந்து உப்புக்கரை இருக்குது, கொஞ்சம் சுரண்டி விட்டுருக்குறோம் நாங்கள். இப்போ வந்து இதுலேயும் அந்த க்ளீனரை வந்து ஊற்றிங்க.
கையால் தேய்ச்சிட்டு அப்புறம் நார்மலாக பாத்திரம் கழுவுற ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சி எடுத்துட்டு நான் துணி வச்சு தொடச்சி எடுக்கிறேங்க. ஏன்னா கீழே வந்து தண்ணி சிந்து நிற்க முடியாது. அதனால் நான் வந்து ஒரு துணி வச்சு நீட்டாக வந்து ஈர துணி வச்சு தொடச்சி எடுத்துடுறேன். அதுக்கப்புறமா எனக்கே புதுசு வந்து இந்த துருக்கரை வந்து போகுமா அப்படின்னு ஒரு டவுட்டு. நான் இது வரைக்கும் அந்த துருக்கரை போகிறதுக்கு யூஸ் பண்ணினது இல்லைங்க. நானும் ஃபஸ்ட் டைம் வந்து யூஸ் பண்ணுறேன். யூஸ் பண்ணிவிட்டு பார்க்கலாங்க. ரொம்ப சூப்பராக வந்து அந்த துருக்கரையுமே போயிருந்தது. இப்போ வந்து நான் எல்லாம் இது எல்லாமே வந்து தொடச்சி எடுத்துட்டேன். டைல்ஸ் எல்லாம் எதுவும் ஆகிறது இல்லைங்க. ஆனால் நான் ரொம்ப அடிக்கடி யூஸ் பண்ணாமல் ஒரு 6 மந்த்ஸ் ஒன்ஸ் இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுறேன். வந்து பார்த்துட்டிங்கன்னா அடுத்தது வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா துருக்கரை ஃபுல்லாக தொடச்சதுக்கப்புறமா கீழே வந்து துருக்கரை வந்து சிலிண்டர் வச்சு 2 வருஷத்தில் எனக்கு ஆனதில்லை, ஆனால் இவங்களுக்கு வந்து ஆயிருக்குது. இந்த துருக்கரை உங்களுக்கு தெரியுதா? இந்த துருக்கரையுமே வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா நான் வந்து அந்த கிளீனர் ஊற்றி கையால் தான் தேய்ச்சி விட்டு அந்த துருக்கரை வந்து எடுக்க போகிறேங்க. இப்போ லைட்டாக தான் இந்த சைடு வந்து தெரியுதுங்க. தேய்ச்சதுக்கப்புறம் பாருங்கள், அந்த துருவோட அழுக்கு எல்லாமே இந்த மாதிரி இருக்குது. அதையுமே வந்து துணி வச்சு கையால் தேய்ச்சோடனே போயிடுச்சுங்க. துணி வச்சு தொடச்சி எடுத்துட்டேங்க, அதுவுமே போயிடுச்சு. இது வந்து அடிக்கடி யூஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து 6 மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து யூஸ் பண்ணலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து ப்ரமோஷனலாக கிடையாது, நான் பர்சனலாக வாங்கி நான் யூஸ் பண்ணி பார்த்துருக்குறேன். இது வந்து ரேட்டும் அவ்வளோ கிடையாதுங்க, 150 ருபீஸ் தான். நான் ஹார்ட்வேர் ஷாப்பில் கிடைக்கிதுங்க. இது வந்து ஹார்ட்வேர் ஷாப்பில் போய் கேட்டு பாருங்கள். ROFF roof அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா தருவாங்க. ரொம்ப பளிச்சுன்னு இருக்குங்க. பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், புதுசு மாதிரி ஆகிடுங்க. அடிக்கடி யூஸ் பண்ணாமல் 6 மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து யூஸ் பண்ணலாம். ரொம்ப சேஃப் தான், நல்லா இருக்குது. நான் 2 வருஷமாக யூஸ் பண்ணுறேங்க. நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு என்னோடய ஃபீட்பேக்கை தான் நான் வந்து உங்களுக்கு சொன்னேங்க. நீங்களும் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.